ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து பிரண்டை தொக்கு தான் பார்க்க போகிறோம். எப்படி வைக்கிறோங்க பிரண்டை தொக்குக்கு கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. அப்புறம் கொஞ்சம் வத்தல், அப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சம், இஞ்சி பூண்டு வத்தல் அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். வந்து இந்த பிரண்டை நல்லா வந்து சுருண்டு வரணும். வேகத்தை பார்த்து தான். இப்போ இந்த பிரண்டையை நம்ம வந்து கை பார்க்கும் போது பார்த்து கையில் க்ளவுஸ் கூட போட்டுக்கிறோங்க. கை ரொம்ப ஊறல் எடுக்குது பார்த்துக்கோங்க. பல்லு பல்லுன்னு இருக்கா கை. நான் ஒரு 2.5 கட்டு தான் எடுத்தேன். அதுக்கே ரொம்ப சொறி இருக்குது கை, பத பத பதன்னு இருக்குது. அதனால் க்ளவுஸ் மாட்டிக்கிட்டு கூட ஒரு 10 5 கட்டு கூட ஒரே இதாக எடுத்து வச்சுட்டு தொக்கு ஊறுகாய் எதுவும் பண்ணுறதுனால பண்ணிக்கோங்க. பிரண்டை கை பார்க்கும்போது பார்த்து பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, இந்த பிரண்டை எடுத்தால் கை அரிக்கும் அப்படின்றது தெரியாது. அதனால் நான் சொல்கிறேன், கை வெளிப்பட்டுக்குங்க, க்ளவுஸ் மாட்டிக்கோங்க பிரண்டை எடுக்கும் போது. இப்போ இதில் வந்து உப்பும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்துச்சா தெரியுதா? எப்படி இருக்குது? இன்னும் வதங்கணும். அப்புறம் நம்ம அரைச்சிட்டு பதம் பார்ப்போம். இப்போ நம்ம பிரண்டையெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இது எண்ணெய் தான் ஊற்றுறோம் பார்த்துக்கோங்க. நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறோமோ அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். போதும். எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன் பார்த்தீங்கன்னா.
பாருங்க, நல்லா இதாயிடுச்சா? எண்ணெய் நிறைய ஊற்றினா தான் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். போதும், இறக்கிக்கலாம். நல்லா இதாயிடுச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சதெல்லாம் இதில் தட்டிக்குவோம். கை போடாதீங்க, கை போடக்கூடாது. அதுக்கப்புறம் தண்ணி விடாமல் அரைச்சி வச்சுருக்கணும். இப்போ பாருங்கள், எப்படி இது பண்ணி கெட்டி ஆகிட்டே வருதா. சுருள சுருள கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா வத்த குழம்பு மாதிரி நல்லா சுண்டி வந்த உடனே தொக்கு மாதிரி வந்துடும். பிரண்டை தொக்குங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? நான் மொதல் தடவை இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி வந்திருக்குன்னு எங்கள் ஹவுஸ் ஓனர் அக்கா சாப்பிட்டு தான் சொல்லணும். இது அவங்களுக்கு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ரெடி பண்ணி எங்கள் சுதா அக்கா கொடுத்துட்டாங்க. அதனால் நான் எனக்கு ரெடி பண்ணல, இன்னும் இருக்குது, ரெடி பண்ணுவோம்.